திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு தேவநாயனார் தேவாரம். தலம் திருப்பராய்த்துறை, பண் திருக்குறுந்தொகை, ஐந்தாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். கரப்பர் காலம் அடைந்தவர் தம்வினை சுருக்குமாறுவல் லார்கங்கை செஞ்சடை பரப்பு நீர்வரு காவிரி தென்கரை திருப்பராய்த்துறை மேவிய செல்வரே. மூடினார் கலி யானையின் ஈரூரே பாடினார் மறை நான்கினோடாரங்கம் சேடனார் தென் பராய்த்துறை செல்வரே. தேடி கொண்டடி ஏன் சென்று காண்பனே. பட்ட நேற்றியர் பால்மதி கீற்றினர் நட்டமாடுவர் நள்ளிருள் ஏமமோம் சீட்டனார் தென் பராய்த்துறை செல்வனார் இட்ட மாயிரு பறையறிவரே. முன்பெல்லாம் சில முளைமை பேசுவர் என்பெல்லாம் பல பூண்டங்கு ஒளி தர்வர் தென்பராய்த்துறை மேவிய செல்வனார் அன்பராயிரு பாறையறிவரே. போது தாதோடு கொண்டு புனைந்துடன் தாதவில் சடை சங்கரன் பாதத்துள் வாதை தீர்க்கவென்றேத்திய பராய்த்துறை சோதியானை தொழுதெழுந்துய்மினே. நல்ல நான்மறை ஓதிய நம்பனை பல்லில் வெண்டலை ஈர்ப்பலி கொள்வனை தில்லையான்றென் பராய்த்துறை செல்வனை வல்லையாய் வணங்கி தொழுவாய்மையே. நெருப்பினார் குவேந்தாளுக்கும் நீள் சடை பருப்பதம் மத யானை ஊரேத்தவன் திருப்பராய்த்துறையார் திருமார்பின்னூல் பொறுப்பராவி இழிபுணல் போன்றதே. எட்ட வேட்ட இடுமணலேக்க மேற்பட்ட நுண்டுளி பாயும் பராய்த்துறை சீட்டன் சேவடி சென்றடைகீற்றிரே விட்டு நம் வினை உள்ளன வீடுமே. நெருப்பராய் நிமிர் தாளுக்கும் நீள் சடை மறுபராய் வளை தாளுக்கும் வான்மதி திருப்பராய்த்துறை மேவிய செல்வனார் விருப்பராயிரு பாறையறிவரே. தொண்டு பாடியும் தூமலர் தூவியும் இண்டை கட்டி இணையடியேத்தியும் பண்டரங்கர் பராய்த்துறை பாங்கரை கண்டு கொண்டடி ஏனுய்ந்து போவனே. அரக்கண்ணாற்றல் அரக்கண்ணாற்றல் அழித்தகலகனை பரக்கு நீர் பொன்னி மண்ணு பராய்த்துறை இருக்கை மேவிய ஈசனையே தூமில் பொறுக்கணும் வினை போயரும் காண்மினே. பொறுக்கணும் வினை போயரும் காண்மினே. திருச்சிற்றம்பலம். இறைவி பசும்பொன் மயிலம்மை உடனுறை இறைவர் திருப்பராய்த்துறைநாதர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.